ஃபஸ்ட்டு இது மொழியோடு விளையாடல வந்து ஃபஸ்ட்டு இது பார்த்தோன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை. அப்புறம் வந்து சீரை தேடின் ஏரை தேடு. எவ்வளோ அழகா உழவு தொழிலை பற்றி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் அகல உழுவதை விட ஆழ உழு. அதாவது அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வச்சுட்டு இதையும் ஒழுங்காக பண்ணாமல் அதையும் ஒழுங்காக பண்ணாமல் இருப்போம்ல, அந்த மாதிரி பண்ணாமல் எதை பண்ணுறோமோ அதை ஸ்பெசிஃபிக்காக கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோன்னா சக்ஸஸ் வந்து சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லுது. அடுத்து இருவினை, முத்தமிழ் இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத சொல்லியிருக்கு இல்லையா? இருவினை வந்து நல்வினை இருக்குது, தீவினை இருக்குது. அப்புறம் முத்தமிழ் வந்து இயல், இசை, நாடகம். நாட்டி வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் வந்து ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்புறம் அறுசுவை வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்பு.